கடவுள் உன்னை அவனில் நம்புமாறு சொல்லுகிறார். ஆம், அது எவ்வளவு கடினமாய் இருக்கும் என்பதை எனக்கு தெரியலாம். குறிப்பாக இவ்வளவு பரபரப்பான உலகில் நீங்கள் தயாரில்லை போல் உணரலாம். உங்களுடைய கவலை உங்களை விடக்கூடாது போல உணரலாம். நீங்கள் விரைவில் நரம்பு பட்டு விடுகிறீர்கள். மக்களுடன் பேசுவதில் சிரமப்படுகிறீர்கள். இந்த பெரிய படியை எடுப்பது உங்களை தனக்கே இருப்பதைப் போல அரையற்ற நிலையில் தொலைவிடும் என்று உணரலாம். அது கடினமாக இருக்கலாம். அது வெற்றி பெறாது போல் தோன்றலாம். ஆனால் நாங்கள் இங்கே மனிதர்களுடன் கையாளவில்லை. நாம் பேசுகின்றது கடவுள் பற்றியது. அவருடைய வார்த்தைகள் எப்போதும் தோல்வி அடையாது, ஒருபோதும் தோல்வி அடையாது, என்றும் தோல்வி அடையாது. மோசேவும் நரம்பு பட்டிருந்ததென்று எனக்கு உறுதியாக இருக்கிறது. கடவுள் அவருக்கு ஒரு சக்தி வாய்ந்த பணி கொடுத்த போது மோசே அதை செய்ய முடியாத அனைத்து காரணங்களையும் யோசித்தார். அவருக்கு வழுக்கம் இருந்தது. பயந்து மற்றவர்கள் தகுதியானவர்கள் என்று நம்பினார். ஆனால் கடவுள் அது அனைத்தையும் புறக்கணித்தார். மேலும் அவர் இன்னும் மோசேவை தேர்ந்தெடுத்தார். மோசே ஏன் என்று கேள்வி கேட்டபோது கடவுள் கூறினார், மனிதர்களின் வாய்களை யார் வழங்கினார்? அவர்களை மௌனமாக்கினார்? பார்வையை யார் அளித்தார் அல்லது பார்வையில்லாதவர்களாகியார்? நான் அல்லவா? இது ஆண்டவரா? இப்போது நீங்கள் போக வேண்டும். நான் உனக்கு பேசவும் சொல்லவும் உதவுவேன். கடவுள் உன் கவலைகளை அறிந்திருக்கிறார். அவர் உன் பயங்களை அறிந்திருக்கிறார். அவர் உன் நிலைமையை அறிந்திருக்கிறார். அவர் உன்னை எல்லாவற்றையும் புரிய சொல்லவில்லை. அவர் உன்னை ஒரு படி எடுத்து அவனை நம்ப கேட்டார். கடவுள் உன்னை பற்றி உன்னுடைய தெரிந்ததை விட அதிகமாக அறிகிறார். அந்த படியை முன்னேற்றிக் கொண்டு கடவுளை அனுமதிக்கவும், விடுவித்து கடவுளை வதைக்கவும். அந்த நேர்காணல் பற்றி முடிவின்றி கவலைப்படுவதை நிறுத்து. கடவுள் உன்னை அந்த வேலைக்கு அழைத்திருந்தால் நீ அடையும் அந்த வணிகத்தை துவங்குவதற்கு கவலைப்படுவதை நிறுத்து. கடவுள் அதைச் சொன்னால் அது நிச்சயமாக நிகழும். மேலும் அவர் உன்னை ஆதரிக்கிறார். என்ன இருந்தாலும் கடவுள் தன்னுடைய தந்தை போல இருக்க அனுமதிக்கவும். அவனது கையை பிடித்து அவன் உன்னை நீர்ச்சாதனையை கடந்து நடக்க அனுமதிக்கவும். கடவுளின் வார்த்தைகள் எப்போதும் தோல்வியடையாது. கடவுளுடன் ஒன்றும் சாத்தியமில்லாது. கடவுள் செய்ய முடியாததென்றால் ஒன்றுமில்லை.